அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடங்களுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்க்கக்கூடிய பகுதி இயல் ஐந்தில் இருக்கின்ற இலக்கண பகுதி. அதில் ஏற்கனவே இரண்டு வினாக்களுக்குரிய வினாவும் விடையும் பார்த்தோம். அடுத்தது மூணாவது வினா, பொருத்தமான இடைச்சொற்களை பயன்படுத்துக. மணற்கேணி டேஷ் போல் விளங்கும் டேஷ் உறுதுணை டேஷ் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் அந்த இடைச்சொல் என்னென்ன எழுதுன்னு எழுதணும். மணற் மணற்கேணியை போல விளங்கும் நூல்கள் உறுதுணையாக இருக்கிறது. அடுத்தது ஆ, பெண்கள் டேஷ் படிக்க வைக்காத காலத்தில் டேஷ் பெண்ணினம் டேஷ் பெருமை பெருமை சேர்க்கும்படி டேஷ் நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவர் டேஷ் வந்தார்கள். இதுக்குரிய விடை, பெண்களை படிக்க வைக்காத காலத்தில் காலத்திலும் காலத்திலும் பெண்ணினம் பெண்ணின பெண் இனத்திற்கு பெருமை சேர்க்கும்படியாக முத்துல நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவராக வந்தார்கள். அடுத்தது இடைச்சொல் வந்து இன் இல் சேர்த்தனும். மக்களின் மக்களின் மனம் மனங்கள் உலக அறிவு புக புக வழி செய்ய வேண்டும். அடுத்தது பொருத்தமா பொருத்தமாக இணைத்து எழுதுக. அவன்தான் மனிதன், அவனும் மனிதன், சாரி அவன்தான் மனிதன், அவன் தான் மனிதன், அவனும் மனிதன், அவனும் அழகு, அவனே அழகு, அவனே அழகு. ஏழாவது, அவனா மனிதன், அவனா அழகு, இயற்கையும் அழகு, இயற்கையே அழகு, இயற்கையா அழகு, இயற்கைதான் அழகு, இயற்கைதான் மனிதன். இது ஒவ்வொன்றுக்கும் பொருள் வேறுபாடுகள் இருக்கும். அடுத்தது உனக்கு மட்டும் ஆவது தெரியுமா தெரியும். இந்த வார்த்தைகளை இணைத்து எழுதணும். உனக்கு மட்டும் தெரியுமா, உனக்கு கூட தெரியுமா, உனக்காவது தெரியுமா, உனக்கு மட்டும் தெரியும்.
உனக்கு கூட தெரியும், உனக்காவது தெரியும். அடுத்தது வீடு, நாடு, காற்று, வெளிச்சம், அன்பு, அமைதி, வான்மதி, பானு. இந்த சொற்களுக்கு உம் ஓ என்று சொல்லக்கூடிய இடைச்சொற்களை சேர்த்து நமதே தேவை வேண்டும் வாருங்கள் என்று எழுதணும். வீடும் நாடும் நமதே, வீடோ நாடோ நமதே, காற்றும் வெளிச்சமும் தேவை, காற்றோ வெளிச்சமும் தேவை, அன்பும் அமைதியும் வேண்டும், அன்போ அமைதியோ வேண்டும், வான்மதியும் பானுவும் வாருங்கள், வான்மதியோ பானுவோ வாருங்கள். அடுத்தது பொருத்தமான உரிச்சொற்கள். ஆ டேஸ் பெரும் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம், டேஷ் விடுதும், கடி விடுதும், டேஷ் நுதல், வாழ் நுதல், டேஷ் சிறந்தது, சாலச் சிறந்தது, உ கடிமனை என்று சொல்லக்கூடியது. அதற்குரிய விடைகள் இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. மா, கடி, வாழ், சால, கடி என்று சொல்லக்கூடிய சொற்கள். இதற்கு பொருத்தமான விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விடையை இந்த பகுதியில் தான் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.